வணக்கம். இந்தி திணிப்பை எதிர்த்து மாநில சுயாட்சிக்காக குரல் கொடுத்து தமிழ்நாட்டோட நலனுக்காக அரணாக நின்றவங்க தான் திராவிட தலைவர்கள். அத்தகைய திராவிட தலைவர்களை பத்தி இன்றைய தலைமுறை இளைஞர்களை வைத்து சொல்வேள்வி நடத்தி இருக்குது திமுக இளைஞரணி.
தமிழ்நாடு முழுக்க நடந்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி மூலம் இளைஞர்கள் மத்தியில திராவிட தீய தூண்டி இருக்காரு மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். கிட்டத்தட்ட 17,000 இளைஞர்கள் இந்த பேச்சு போட்டியில கலந்துக்கிறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. அதுல அண்ணா பிறந்த மண்ணான காஞ்சிபுரத்துல நடந்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில கலந்துகிட்ட இளைஞர்கள் என்னெல்லாம் பேசியிருந்தாங்கன்றதை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான.
புத்தி மறந்த தமிழர் நெஞ்சில் பராசக்தியாக உதித்த சூரியனே.
நாடற்றவர், நலமற்றவர், நலிவற்றவர் கலைஞர் திட்டத்தால் சீர்பெற்றனர்.
அண்ணா என்று எல்லோரும் இன்றளவும் அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு தன் பெயரை நிலை நிறுத்தியது மட்டுமல்லாமல் தமிழரின் தலையையும் நிமிர்த்தி சென்றது அந்த நான்கடி இமயம் என்று சொன்னால் அதுவும் மிக இல்லை.
ஆம், பெரியார் இன்றும் தேவைப்படுகிறார். அவரது சமூக நீதி சிந்தனைகளும் பெண்ணிய சிந்தனைகளும் பகுத்தறிவு முழக்கங்களும் அவரின் தேவையை உணர்த்தி கொண்டே இருக்கிறது.
தீண்டாமை, மூட நம்பிக்கை, பெண்ணடிமைத்தனத்திற்கு எதிராக தன் வாழ்நாள் முழுவதும் போராடிய மாபெரும் தலைவர் தான் மானமிகு தந்தை பெரியார் அவர்கள்.
உன் அறிவுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய் என்று தந்தை பெரியார் ஏற்றிய பகுத்தறிவு சுடர் இன்னைக்கு வரைக்கும் அணையாம எரிஞ்சிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். அதுக்கு வரலாற்று சான்றா அமைஞ்சிருக்கு என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில கலந்துகிட்ட இளைஞர்கள் பேசின பேச்சுக்கள். இப்போ அதை பார்க்கலாம்.
தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பு விழும் மண்டை சுரப்பை உலகு தொழும் மனகுகையில் சிறுத்தை எழும் தமிழம் தவன் கொடுத்த நன்கொடை தன் மானம் பாயும் தலைமேடை என்ற பாரதிதாசனின் வரிகளுக்கேற்ப தந்தை பெரியாரின் வரலாற்றில் எங்கேயும் சமரசம் செய்து கொள்ளாத தத்துவவாதி தந்தை பெரியார் என்ற தத்துவத்தை, அந்த பெயரை கேட்ட உடனேயே என் மனதில் எழுவதே நாம் நன்றிகடன் பட்டவர்கள் என்பதுதான். அப்படி என்ன சாதித்து விட்டார் தந்தை பெரியார்? தனக்கு எதிராக வீசப்பட்ட அத்தனை கணைகளையும் தாங்கிக் கொண்டு தமிழினத்திற்காக தன் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டவர் தந்தை பெரியார். ஜாதியையும் மதத்தையும் ஒழித்து மானமும் அறிவும் உள்ள சுயமரியாதைக்காரர்களாக தமிழர்கள் வாழ வேண்டும் என பிரசாரம் செய்தவர். இந்திய வரலாற்றிலேயே முதன் முதலாக தங்களுடைய உரிமைகளை கேட்டு தங்களுடைய அடிமை சங்கிலியை உடைத்தெறிய சொல்லி அத்தனை பெண்களையும் படை திரட்டி பெண்களுக்கென தனி மாநாடு நடைபெற்றது என்று சொன்னார். அது பெரியாருடைய காலத்தில் தான். பெண்கள் கைகளிலே உள்ள கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகங்களை கொடுங்கள், புரட்சி உண்டாகும் என்றார் பெரியார். இன்று பெண்கள் படித்து முன்னேறி ஒரு நல்ல நிலையில் இருக்கிறோம். மண்ணை பார்த்து நடந்த காலமெல்லாம் போய் இன்று விண்ணை பார்த்து பறக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கிய காரணம் தந்தை பெரியார். பெண் என்பவள் யார் என்று பெண்ணுக்கே புரிய வைத்து அவளுடைய உரிமைகளை கோரச் சொல்லி இதோ இந்த அரங்கில் இத்தனை பெண்கள் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது பெரியாரின் சாதனையின்றி வேறு ஏதும் இல்லை. 1937ஆம் ஆண்டு முதலாவது இந்திய ஆதிக்க எதிர்ப்பு போர் தமிழ் மண்ணில் நடக்கிறது. தந்தை பெரியார் தலைமை வகிக்கிறார். தந்தை பெரியாரின் தளபதியாக களமாடியவர் பேரறிஞர் அண்ணா. ஆண்களும் பெண்களும் பெருந்திரளாக இந்திய எதிர்ப்பு போரில் பங்கேற்றனர். அந்த இந்திய எதிர்ப்பு போரில் தான் ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழை உள்ள நாடு இதல்ல என 13 வயது சிறுவனாக முழங்கினார் முத்தமிழறிஞர் Kalaignar. வாடாத பூ போன்ற மங்கை நல்லால் மணவாளன் இறந்தால் பின் மணத்தல் தீதோ என்ற வரிகளை பேர்ப்ப கைம்பெண் திருமணத்தையும் ஊக்கப்படுத்தினார் தந்தை பெரியார். மேலும் மனிதனுக்கு மனிதன் ஏற்றத்தாழ்வு இல்லை என்பதும் ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானம் என்பதும் அவரது அடிப்படை கொள்கைகளாக இருந்தன. ஜாதி ஒழிப்பும் பெண் அடிமைத்தனம் ஒழிப்பும் தான் அவரது இலக்குகளாக இருந்திருக்கின்றன. தன்னை பெற்ற தந்தையை விட வேறு யாரையும் தந்தை என கூப்பிட தயாராக இல்லாத பண்பாட்டில் இருக்கிற நாம் பெரியாரை மட்டும் வார்த்தைக்கு வார்த்தை தந்தை பெரியார் தந்தை பெரியார் என சொல்லி அழைக்க காரணம் என்ன? இது போன்ற நல்ல விஷயங்களை சொல்லி சீர்திருத்தத்தை சமூகத்தில் கொண்டு வந்ததுதான். தன் வாழ்நாளெல்லாம் போராளியாக வாழ்ந்து மறைந்த பெரியார் இன்று புதியதாய் பிறந்த தலைமுறைக்கு புதியதாய் முளைக்கும் மனிதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கும் உணர்வை தந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதில் ஐயமில்லை. ஆம், பெரியார் இன்றும் தேவைப்படுகிறார். அவரது சமூக நீதி சிந்தனைகளும் பெண்ணிய சிந்தனைகளும் பகுத்தறிவு முழக்கங்களும் அவரின் தேவையை உணர்த்தி கொண்டே இருக்கிறது.
தந்தை பெரியார் அவர்கள் என்ன செய்திருக்கிறார், ஏன் என்றென்றும் பெரியாராக இருக்கின்றார் என்றால் அதற்கு என்னிடத்தில் பதில் இல்லை. ஏன் என்னிடத்திலும் பெரியாராக இருக்கின்றார் என்றால் பெரியார் மறைந்து ஏறக்குறைய 51 ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனால் இன்றைக்கும் ஒரு கும்பல் நான் பெரியாரை ஒழிப்பேன், நான் பெரியாரை அழிப்பேன், நான் பெரியாரின் சிலைகளை உடைப்பேன் என்ற ஒரு கூட்டம் திரிந்து கொண்டிருக்கிறது என்றால் பெரியார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் பெரியாராக, என்றைக்கும் பெரியாராக, என்றென்றைக்கும் பெரியாராக இருக்கின்றார். பெரியார் என்ன செய்தார் என்று சொல்வதற்கு இந்த மன்றம் பத்தாது, இந்த நாள் பத்தாது, ஏன் என் வாழ்நாளே பத்தாது. ஆனால் பெரியார் இன்றைக்கும் தலைப்புச் செய்திகளை வருகிறார். அதனால் அவர் இன்றைக்கும் பெரியாராக, என்றைக்கும் பெரியாராக, என்றென்றைக்கும் பெரியாராக இருக்கின்றார். பெரியார் செய்ததை அனைத்தும் சொல்ல இயலாதனால் பெரியார் செய்ததில் எனக்கு பிடித்தது பெண்ணுரிமை, அதை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன். ஏன் பெண்ணுரிமை பற்றி பேசினார்? இப்பொழுது அக்கா பத்மபிரியா அவர்கள் இருக்கின்றார்கள், அண்ணன் இருக்கின்றார், நடுவர் அவர்கள் இருக்கின்றார், அனைவருமே பெண்ணுரிமை பற்றி பேசுகிறார். ஆனால் திராவிட மாடல் நாயகன் முதல்வரை போன்று ஒருவர் ஆட்சியில் பெண்ணுரிமை பற்றி பேசுவது இயல்பு, சுலபம். ஆனால் அன்றைக்கு ஆணுக்கே சம உரிமை கிடையாது. 97% ஆண்கள் அடிமைப்பட்டு கிடந்தார்கள். அப்படி இருந்த காலகட்டத்தில் அவர் பெண்ணுரிமை பற்றி பேசினார். அதனால் அவர் இன்றைக்கும் பெரியாராக, என்றைக்கும் பெரியாராக, என்றென்றைக்கும் பெரியாராக இருக்கின்றார். அந்த காலகட்டத்தில் 10 வயதிலும் 8 வயதிலும் 12 வயதிலும் பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கப்படும். அப்படி திருமணம் செய்து வைக்கப்படுகின்ற பெண்கள் 50, 60, 70 வயது மதிக்கத்தக்க ஆண்களுக்கு தான் திருமணம் செய்து வைக்கப்படுவார்கள். 10-15 ஆண்டுகளில் அவர்களுடைய வாழ்க்கை முடிந்து அவளுக்கு விதவை என்ற ஒரு பட்டத்தை கொடுத்து இந்த சமூகம் அவளை தனியாக வைக்கும். அந்த பெண்ணுக்கு மறுமணம் என்ற தத்துவத்தை அறிமுகம் செய்த தந்தை பெரியார். அதனால் அவர் இன்றைக்கும் பெரியாராக, என்றைக்கும் பெரியாராக, என்றென்றைக்கும் பெரியாராக இருக்கின்றார்.
நவீனங்களை உள்வாங்கி தமிழ்நாட்டுல அசுர வளர்ச்சியை உண்டாக்கியவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர். கணினி முதல் கழனி வரை வளர்ச்சி பெற்றது அவருடைய ஆட்சி காலத்துல.
உழவர்களின் வாழ்வு உயர்ந்தது, வணிகர்களின் வாழ்வு செழித்தது. இப்படி எல்லாருக்குமான வளர்ச்சியை கொடுத்த முத்தமிழ் அறிஞர் கலைஞரை பற்றி உள்ளத்திலிருந்து பேசினார்கள் பேச்சாளர்கள். அதை இப்போ பார்க்கலாம்.
இந்தியாவின் வளர்ச்சியடைந்த மாநிலத்தில் தமிழ்நாடுதான் என்றும் முதலிடத்தில் இருக்கும். அது அன்று முதல் இன்று வரை. கல்வி, தொழில், பொருளாதாரம் என அனைத்து துறையிலும் மற்ற மாநிலங்கள் அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு தமிழ்நாடு உயர்ந்து உள்ளது. இந்த அபார உயர்வுக்கு ஆக பெரும் காரணமாக எப்போதும் விளங்குவது ஒரே ஒரு பெயர்தான். அண்ணாவின் மறைவுக்கு பிறகு தமிழ்நாடே சோகத்தால் மூழ்கியது. சோகத்தால் மேகத்தில் வேகத்தால் மழை, தன் தாகத்தால் பிழை, பிழை கண்டு பிழைத்தவன் பல கோடி, அதன் விலை கண்டு வியந்தவன் சில நொடி. அந்நொடியில் சுயத்தை மீட்டெடுத்து சுய சிந்தனையில் கூற்றெடுத்து சமயத்தில் பாட்டெடுத்து சுமையால் சுருங்கியவர்கள் மத்தியில் தமிழ்நாட்டை சுமந்து போகாமல் அதன் மேல் அமர்ந்து காட்டி தமிழின தலைவராக தமிழ் மண்ணுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவே உழைத்தவர்தான் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள். கலைஞர் ஐயா தமிழ்நாட்டிற்காக கொண்டு வந்த திட்டங்களை பட்டியலிட வேண்டுமானால் இந்தியாவை விட நீளமான காகிதம் தேவைப்படும் அளவிற்கு இல்லை எனும் இல்லத்தில் உள்ளத்தால் உறுதி கொண்டு உறங்காமல் கணக்கறிந்த கணித மேதைகள் கூட, கணித எண்கள் கூட வியக்கும் அளவிற்கு பற்பல திட்டங்களை பார்த்து பார்த்து செதுக்கியதால் தான் அவரை நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்கிறோம். அதன்படி எந்த ஒரு மனிதரும் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத திட்டம்தான் குடும்ப அட்டை திட்டம், சென்னை மெட்ரோ ரயில் திட்டம், குடிநீர் வாய்க்கால் வாரியம், குடிசை வாரியம், மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு நலத்துறை, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு 20% இடஒதுக்கீடு, இஸ்லாமியருக்கு 3.5% உள் இடஒதுக்கீடு, அருந்ததியருக்கு 3% இடஒதுக்கீடு, 1989ஆம் ஆண்டில் பெண்களுக்கு சொத்தில் சமப்பங்கு. அது மட்டுமல்ல, அரசு வேலைகளில் பெண்களுக்கு 30% இடஒதுக்கீடை கொடுத்து பெண்ணினத்தை உயர்த்தியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவரின் கூடாரமாகி விட கூடாது என்பதற்காக என்ற வசனத்தை எழுதுவதோடு அல்லாமல் பெரியார் சமத்துவபுரங்களை அமைத்து அனைத்து ஜாதியினரும் அர்ச்சராக வேண்டும் என்று சங்கந்தரு தங்கத்தமிழ் வங்கக்கடல் பொங்கும் சில சிங்கங்குரல் எங்கும் எழ ஒன்றே குலம் என்றே சொல்லி வாழ்ந்த இனம். நாடற்றவர், நலமற்றவர், நலிவற்றவர், பாடற்றவர், பாழ்பட்டவர், வீடற்றவர், வீதியற்றவர், வீடுற்றவர், கடனேற்றவர், கல்வியற்றவர் கலைஞர் திட்டத்தால் சீர்பெற்றனர், சிறப்புற்றனர்.
கலைஞரால் தலை நிமிர்ந்த தமிழகம் என்று அனைவரும் பேசுகிறோம். ஆனால் கலைஞரால் தலை குனிந்தது இந்த தமிழகம் என்று சொல்லும் கூட்டமும் உண்டு. நான் ஒப்புக்கொள்கிறேன், அவர் தலைகளை குனிய வைத்தார். எதற்காக? ஆண்டவர் படைப்பில் அவன் அனைவரும் சமமெனில் அவன் உயர் சாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா? மற்ற சாதிக்கெல்லாம் மண்டைக்குள் இருப்பது சுண்ணாம்பா களிமண்ணா என்று நான் சொல்லவில்லை, அவர் சொன்னது. 1956ஆம் ஆண்டு பெண்களுக்கான சொத்துரிமை மசோதாவை அம்பேத்கர் கொண்டு வந்த போது அது தோல்வியடைந்தது. அப்போது அவர் சொன்னார், எங்கோ ஒரு தலைவன் பிறப்பான், அவன் எப்பாடு பட்டாவது இச்சட்டத்தை நிறைவேற்றியே தீருவான் என்று சொன்னார். ஆண் தான் வாரிசு என்ற பேசப்பட்ட பூமியில் பெண்களும் வாரிசுதான் என்று உலகிலேயே முதல் முறையாக 1989ஆம் ஆண்டு பெண்களுக்கும் சொத்தில் சம உரிமை உண்டு என்ற சட்டத்தை அமல்படுத்தியவர். பெண் என்றாலே குனிந்த தலை நிமிராமல் நடக்க வேண்டும் என்ற காலத்திலேயே அதே பெண்களுக்கு அரசு வேலையில் 30%, சட்டமன்ற தேர்தலில் 33% இடஒதுக்கீடு கொடுத்து அன்று சட்டமன்றங்களில் பெண்களின் குரல் ஒலித்தது முறை இன்று இந்த அவையில் இந்த குரல் ஒலிப்பது வரை விதை போட்டது கலைஞர் எனும் சகாப்தம். கொடுங்கூற்றுக்கு இரையென பின் வாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, வீழ்வது நானாக இருந்தாலும் வாழ்வது என் தமிழாக இருக்கட்டும் என்று தமிழ் தமிழ் நாம் தமிழர் என்று தமிழுக்காகவே வாழ்ந்த அந்த மாமன்னனின் வாழ்வு நூற்றாண்டல்ல, அதை தாண்டிய சரித்திரம். தமிழர்களே தமிழர்களே என்ற கர்ஜினை குரலுக்கு இனி முற்றுப்புள்ளிதான் என்று நினைத்தவர் மத்தியில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்ற குரல் அங்கு தொடக்க புள்ளியிட்டது.
ஐயா, ஒரு காலத்துக்கட்டத்தில் ஒரு லெட்டர் எழுதணும் அப்படின்னா அது கீழே ஒரு அதிகாரி கிட்ட நம்ம போய் ஐயா தங்கள் கீழ்ப்படிந்துள்ள என்ற வார்த்தையை எழுதி கொடுத்தால் மட்டுமே நமக்கான ஒரு உரிமையை கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நம் தலைவர் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே கீழ்ப்படிந்துள்ள என்ற வார்த்தையை தூக்குங்கள், இப்படிக்கு என்ற வார்த்தையை போடுங்கள், உங்களுக்கு நீங்களே என்ற ஒரு சமத்துவத்தையும் சம உரிமையும் கொடுத்த தலைவர் கலைஞர், நவீன தமிழ்நாட்டின் சிற்பி. அந்நிய மொழி ஆதிக்கம் செலுத்தும் மொழி குயிலாக கூவி வந்தாலும் சரி, மயிலாக ஆட்டி வந்தாலும் சரி, அன்னை தமிழுக்கு ஒரு பங்கம் என்று நினைத்தால் ஒரு உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டேன் என்று குரல் கொடுத்து தாய்மொழியை இன்றளவும் பாதுகாக்க ஒரு இலக்கிய அமைப்பை உருவாக்கியவர் நம் தலைவர். ஒரு காலகட்டத்தில் முடியட்டும் விடியட்டும் என்றிருந்தோம், முடிந்தும் விட்டது விடிந்தும் விட்டது, ஆட்சியை கைப்பற்றினோம், நாளை நமதே என்றிருந்தோம், 40 நமதே என்றிருந்தோம், வெற்றி கனியை சுவைத்து விட்டோம், யாராலும் முடியாததை வரலாற்று சாதனையாக்கி விட்டோம், 40 நமதாகியது, நாளையும் நமதாகியது.
தமிழர் வளர தமிழ்நாடு வளர மூலை முடுக்கெல்லாம் ஒலித்தது திராவிட தலைவர்களின் குரல். சுயமரியாதை சுடர் அண்ணாவும் சமூக நீதி காவலர் கலைஞர் அவர்களும் பேசி பேசியே வளர்த்தார்கள் திராவிட முன்னேற்றக் கழகம்ங்கிற ஒரு மாபெரும் இயக்கத்தை.
பேசி வளர்த்த இயக்கத்தை பற்றி மெய் சிலிர்க்க பேசியிருந்தாங்க இளைஞர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
தமிழும் அமுதும் குருதியோடு கலந்து நாடி நரம்புகளில் புடைத்து எழுந்து பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைவித்தால் சம்ஹாரம் நிசமென்று சங்கே முழங்கென்று முழங்கி பண்டைய பாடலில் தொடங்கலாம் என்றுதான் இருந்தேன். ஆனால் இங்கு கூடியிருக்கும் கூட்டம் இளைஞர் கூட்டம் என்பதால் உங்களிடம் ஒரு முறை சொன்னால் அது 100 முறை சொன்னதற்கு சமானம் என்பதால் பண்டைய பாடலில் தொடங்காமல் பாட்ஷாவில் தொடங்குகிறேன். அந்த படத்தில் கதாநாயகர் சொல்லுவார், ஜப்பானியர்கள் உழைக்காவிட்டால் செத்து போவார்கள், சீனாக்காரர்கள் கேம்பிளிங் சூதாடாவிட்டால் செத்து போவார்கள், ஆங்கிலேயன் தற்பெருமை பேசாவிட்டால் செத்து போவான், இந்தியன் பேசாவிட்டால் செத்து போவான் என்று. அதிலும் நாம் தமிழர்கள் இந்த வார்த்தை எதற்காகவென்றால், ஈரோட்டு பள்ளியில் பிறந்த தந்தை பெரியாரும் காஞ்சி கல்லூரியில் தோன்றிய பேரறிஞர் அண்ணாவும் திருக்குவளையில் தோன்றிட்ட கழகத்தின் தலைவர் கலைஞரும், மேலும் இவர் 3 பேரும் சேர்ந்தது போல் பல்கலைக்கழகமான மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் பேசாவிட்டால் தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு என்று தெரியாமல் என்றோ நாம் இனம் பன்மூடி போயிருக்கும் என்று சொன்னால் அது மிக இல்லை. 1925ஆம் ஆண்டு வரை பெரியாரின் தார்மீக பேச்சும் தர்க்கமான வாதமும் தான் மிகவும் பிரசித்தி பெற்றதாய் இருந்தது. கால் நூற்றாண்டாய் தமிழ் மேடையில் கோலோச்ச எவரும் இல்லாத காலகட்டத்தில் கலங்கரை விளக்கமாய் வந்தது இந்த காஞ்சி தந்த நல்முத்து ஒன்று. அதற்கு அண்ணா என்று பெயர். அண்ணா அல்ல, அண்ணா என்று எல்லோரும் இன்றளவும் அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு தன் பெயரை நிலை நிறுத்தியது மட்டுமல்லாமல் தமிழரின் தலையையும் நிமிர்த்தி சென்றது அந்த நான்கடி இமயம் என்று சொன்னால் அதுவும் மிக இல்லை. பேரறிஞர் அண்ணாவின் பேச்சு சர்க்கரை பொங்கல் போல. பெரியாரின் பேச்சு எப்படி என்று கேட்டால் அக்காலத்தில் இருந்தோருக்கு அக்கார வடிசலை போல, கலைஞரின் பேச்சு அல்வாவை போல. அண்ணா பேசும் பொழுதெல்லாம் தமிழ் கொஞ்சி விளையாடும், வேறெவரின் நடையை போல் அல்லாமல் கன்னி தமிழாய் புது நடை போட்டது அண்ணாவின் தமிழ். அண்ணா அவர்கள் திமுக கழகத்தை தொடங்கிய பொழுது மழை பெய்து கொண்டிருந்ததாம். அப்போது அண்ணாவும் சொல் மாறி பொருந்திருக்கிறார். அவரது பேச்சு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு ஜோதியை ஏற்றி வைத்தது. மக்கள் மனதில் இருந்த சில கற்பனைகளை வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளியது. நான் பாடகர் அல்ல, இருந்தாலும் என்னை பேச வைத்தவன் ஒருவன், என் பேச்சுக்கு அவன்தான் தலைவன், ஒரு குற்றம் இல்லாத மனிதன், அவன் கோவில் இல்லாத இறைவன், அவன் வீட்டுக்கு கதவுகள் இல்லை, அந்த வாசலில் காவல்கள் இல்லை, இவர் கொடுத்தது எத்தனை கோடி, இந்த கோமகன் திருமுகம் வாழி என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சமூக நீதி, சமத்துவம், சமச்சீர் கல்வி, இடஒதுக்கீடு, தொழில் வளர்ச்சின்னு தமிழ்நாட்டுல அத்தனையையும் சாத்தியப்படுத்தி காட்டினாரு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்.
திரும்பிய பக்கமெல்லாம் அவரது உழைப்பால் உருவான தமிழ்நாடு காட்சியளிக்கிறது. எண்ணற்ற இளைஞர்கள் இதற்கு சாட்சியாக இருக்கிறார்கள். வாங்க, அந்த இளைஞர்களே அதை பத்தி பேசியிருக்காங்க, அதை இப்ப பார்க்கலாம்.
நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கலைஞர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி. தன் சிந்தனையால், நிர்வாகத்திறனால், மனிதர்களின் மீதான அக்கறையினால், மானுட பற்று நிறைந்த கொள்கை உறுதியால், தீட்டிய திட்டங்களால் தமிழ்நாட்டின் முகத்தையே மாற்றி அமைத்த நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர் அவர்கள். ஒரு காலத்தில் சென்னையிலும் கடலூரிலும் 2000க்கும் மேற்பட்ட கைரிக்ஷாக்கள் ஓடிக்கொண்டிருந்தன. சென்னை நகர தார்ச்சாலையில் உச்சி வெயிலில் கொழுத்த உருவம் கொண்ட ஒரு மனிதனை உட்கார வைத்து வலுவிழந்த இன்னொரு மனிதன் இழுத்து செல்லக்கூடிய கொடிய காட்சி நெஞ்சை உலுக்கக்கூடியதாக இருந்தது. இப்படி தினம் தினம் அந்த தொழிலில் அல்லல் படும் அந்த தொழிலாளிகள் தனக்கு சைக்கிள் ரிக்ஷாவோ ஆட்டோ ரிக்ஷாவோ வழங்கிட வேண்டும் என கோரிக்கை எதுவும் வைக்கவில்லை. 1973 முதன் முதலாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக கலைஞர் பதவியேற்ற போது அந்த கை ரிக்ஷாக்கள் அனைத்தையும் ஒழித்து கட்டினார். அதோடு மட்டுமில்லாமல் அவர்களுக்கு உரிய இழப்பீட்டையும் வழங்கி சைக்கிள் ரிக்ஷாக்களையும் வழங்கினார். தலைவர் கலைஞர் அவர்களின் சிந்தனையில் பூத்த புரட்சிகரமான திட்டம் இது. பள்ளி இறுதி வரை இலவச கல்வியுடன் பஸ் பாஸ் வழங்கி மாணவர்களை அவர் ஊக்குவித்தது தமிழ்நாட்டின் கல்வி வரலாற்றில் தவிர்க்க முடியாத பக்கம். தந்தை பெரியாரின் இறுதி கனவான அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வழி செய்வதற்கான திட்டத்தை கலைஞர் தான் நிறைவேற்றினார். நவீன தமிழகத்தின் சிற்பியாக விளங்கிய கலைஞர் தன்னுடைய தொலைநோக்கு திட்டங்கள் மூலம் இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தவர். மினி பஸ் பொது விநியோக திட்டம், உழவர் சந்தைகள், அனைத்து கிராமங்களுக்கும் மின்சாரம், விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், பெண்களுக்கு சொத்துரிமை, பேருந்துகள் நாட்டுடைமை, திருமண மற்றும் மறுமண உதவி சட்டங்கள், குடிநீர் வாரியம், குடிசை மாற்று வாரியம், நமக்கு நாமே திட்டம், அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் போன்றவைகள் எல்லாம் தோற்றுவித்து தமிழகத்தை முன்னேற்ற பாதையில் அழைத்து சென்றவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள். இவற்றுக்கெல்லாம் மகுடம் சூட்டியது போல் இந்தியாவே தகவல் தொழில்நுட்பத்துறையில் தத்தி நடக்க துவங்கியிருந்த பொழுது அதற்கான சட்டத்தை இயற்றி சென்னையில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா ஒன்றினை அமைத்து தமிழகத்தையே தகவல் தொழில்நுட்பத்துறையின் தலைநகராக உருமாற்றியவர் கலைஞர் அவர்கள்.
அனைத்து தரப்பு மக்களும் சம உரிமையோட அனைத்து துறைகள்லையும் சம வளர்ச்சி பெறணுங்கிறது தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய சமத்துவ கோட்பாடு.
அதனை இடஒதுக்கீட்டின் மூலம் சட்ட போராட்டம் நடத்தி சாத்தியப்படுத்தி காட்டினார் நூற்றாண்டின் தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். பல நூற்றாண்டுகள் கடந்தும் வரலாற்றில் வாழப்போகிற கலைஞரின் பெருமைகளை பற்றி பேச்சாளர்கள் பேசியதை இப்போ பார்க்கலாம்.
பத்திரிகை ஆசிரியர், எழுத்தாளர், கதாசிரியர், வசனகர்த்தா, பேச்சாளர் என பன்முக அடையாளம் தன்னகத்தை கொண்டார் இவர் தம் சமூக நீதி என்னும் கொள்கையே சாதியாய், மதமாய், ஏழை பணக்காரனாய், ஆண் பெண்ணாய் பாகுபாடுகளாக பிரிந்து கிடந்த தமிழகத்தை தலை நிமிரச் செய்தது என பறைசாற்ற உள்ளேன். கலைஞர் என்ற ஒற்றை பெருமான் தலைவராய் நம் முன்னோர் தந்திடாவிடில் குலத்தொழில், குருகுல கல்வி, இரட்டை குவளை, ஆண்டான் அடிமை, அடிப்படை பெண்கள் என அரை நூற்றாண்டு காலம் பின்தங்கி இருக்கும் தமிழகம் என்றால் அது ஆச்சரியமில்லை. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், கரிகால் சோழன் என உலகையே ஆண்ட பெரும் தமிழ் மன்னர்கள் கொண்ட நாடு. வந்தேரிகளிடம் வீழ்ந்ததை எண்ணி வருந்தினாரா கலைஞர்? இல்லை, வெள்ளையனின் அடி வருந்தி ஜமீன்தாராய் மிட்டாமிராசாகவும் ஆண்டான் அடிமை என்னும் அவலமும் கண்டு கொதித்தாரா கலைஞர்? இதோ அரியணை ஏறினார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற ஒற்றை வரியை நடைமுறைப்படுத்தி சமூக நீதி ஒன்றே தீர்வு என பல திட்டங்களை வகுத்தார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். கல்வி, வேலை வாய்ப்புகளில் அனைவருக்கும் இடம் கிடைப்பதை உறுதி செய்ய சமூக நீதியை வலுவாக கடைபிடித்தார் கலைஞர் அவர்கள். பிற்படுத்தப்பட்டோருக்கு 31% தாழ்த்தப்பட்டோருக்கு 18% இடஒதுக்கீடு கொடுத்து இன்று 69% உருவெடுத்துள்ளது என்றால் அது ஆச்சரியம் இல்லை. ஏழை மாணவர்களுக்கு கல்வி என்பது எட்டாக்கனியாயிருப்பதை உணர்ந்த கலைஞர் அவர்கள் இன்றைய 12ஆம் வகுப்புகளுக்கு இணையான அன்றைய PUC வரை அனைவருக்கும் இலவச திட்டத்தை கொடுத்தார். 1989ஆம் ஆண்டு கலைஞர் ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமையை வாங்கி தந்து சமூக நீதியை உரைநாட்டினார். சமூகம் வஞ்சித்த பொட்டில்லா விதவையை தமிழ் வஞ்சிக்காது வாழ வைக்கும் என்று கைம்பெண்ணால் இரு பொட்டிட்டவர் இவரே ஆவார். 1973ஆம் ஆண்டு மனிதர்களே மனிதர்களை சுமந்து செல்லும் அவலம் இருந்தது. அதை ஒழித்து 1973ஆம் ஆண்டு சைக்கிள் ரிக்ஷாக்களை இலவசமாக கொடுத்து சமூக நீதியை நிலைநாட்டினார். கலைஞரின் நோக்கம் சினிமாவிற்கு கதை வசனம் எழுதுவது அல்ல, மாறாக சமூகத்திற்கு பாடம் சொல்வது, சமூகத்தை படிக்கச் செய்வது, அறிவை பரப்புவது ஆகும். பெரியார், அம்பேத்கர், மார்க்சிய தத்துவங்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதின் வாயிலாக சமூக நீதியை நிலைநாட்டுவதே ஆகும். யாப்பின்றி போனாலும் போகட்டும், நம் நாடு, மொழி, மதம் உணர்வெல்லாம் காப்பின்றி போகக்கூடாது என்ற கலைஞரின் வைர வரிகளை பதிவு செய்து வாழ்க கலைஞரின் நாமம்.
திராவிட சுடரை ஏந்தி இன்றைய இளைஞர்கள் அரங்க மதுரை பேசினதை இன்னைக்கு பார்த்தோம்.
நாளை வேறொரு மாவட்டத்தில் நடந்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.